அப்படியா? ஷாம் கொடுத்தியா?
ஆமா, இது என்ன ரெண்டு ஐடி இருக்கா என்ன?
அப்படியா? கரெக்டா? அவர் தானா?
ஷாம்.
ஃப்ரீ ஃபயர்ப்பா ரொம்ப சாலிச்சு போடுறாங்கப்பா, முடியல இவங்க மத்தியில. டைம் சொல்றீங்க. ஆமாப்பா, நைட் டைம் தானே சொல்ல முடியும். அங்கேக்கு இங்கேக்கும் டூ ஹவர்ஸ் டைம் தான் டிஃப்ரெண்டாக இருக்கும்.
நல்லவங்களும் கெட்டவங்க ஆயிடுற, கெட்டவங்களை ஆக்கிடுறீங்கடா டேய்.
கொடுக்கலையா மேடாடி நீ?
சாயங்காலம் ஈவினிங் கொடுத்தேனே, யாருக்கு கொடுத்தான் அப்போ? நேத்து இன்னைக்கான்னு தெரியலையே.
சாப்பிட்டேன் தஞ்சாவூர் பிரதர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? Thank you S S brother. எங்கே தான் போனீங்க, எப்படி தான் வரீங்க? ஆளே காணலை. உங்களுக்கு ஸ்பேனர் கொடுக்குறேன். ஏன் இப்போலாம் அந்த லைஃப் வர மாட்டேங்குது?
இங்க ஷாமு கொடுப்பாங்க.
இதை கொடுக்குறேன். ஐயோ, மாற்றி மாற்றி கொடுக்குறாடி.
வெயிட் வெயிட் ஷாம், இந்த இரு.
டைம் அவுட் கொடுத்து விட்டுறேன். இல்லை இந்த நாய்ங்களுக்கு இதை மாற்றி மாற்றி கொடுக்குறேன். ஷாம், உங்களுக்கு இதை கொடுக்குறேன் பாருங்கள். இந்த பண்ணாடைங்களுக்கு கொஞ்சம் இது பண்ணுங்க, அடிச்சு விடுங்க, டைம் அவுட் போட்டு விடுங்க எல்லாம். Good night. வந்துட்டானா எவனோ ஃபேக் ஐடி நாய். அடுத்து கொஞ்சம் என்னாச்சு ப்ராப்ளம்?
நான் எஸ்எஸ் பிரதர் வாங்க.
கிரை கிரைசி தம்பி வெல்கம்ப்பா. டேடிமா உடச்சிட்டாளா? உடஞ்சிச்சா?
தெரியலையே.
ஆனால் சவுண்டு கேட்டுது இப்போ. கீழே வச்சிரு.
அப்படியா?
அந்த கல்லு மேலே வைக்காத டாடிம்மா, கீழே வச்சிருமா. கீழே வைமா, வைக்காதம்மா.
கீழே தானே வச்சிருக்கேன்.
ஃப்ளாட்டாக வை. அந்த துணி மேலே இருக்குல்ல, அவள் சாய்ச்சிருவா, அவளுக்கு தெரியாது. மாடர்ன் என்னப்பா பண்ண சொல்றீங்க, எனக்கு புரியலப்பா. போடா டேய், உங்க அப்பனை போய் கேள்ற. அதெல்லாம் வாழ்ந்து வந்தவங்க சேனலை வச்சிருக்கீங்க புறம்போக்குங்களா, இப்படி வர்றீங்க, வெக்கமா இல்லடா உங்களுக்குலாம். சொல்லுங்கப்பா. என்னது, என்ன பேர் அது? விஐபிஆர் விப்பரா?
எங்க இருக்கு?
ஆ We வைப்பரா?
எங்க இருக்கு? wiper வை
இதெல்லாம பேர் வச்சுட்டு வருவாங்க. சிபி, உங்களுக்கு நான் ஸ்பேனர் கொடுக்கணுமாப்பா? தொடர்ந்தா நம்ம லைவ்ல வரவங்களுக்கு மட்டும் தான்ப்பா கொடுக்குறேன், எல்லாருக்கெல்லாம் கொடுக்கறது இல்லைப்பா. ஹாய் பிரதீப், நல்லா இருக்கீங்களா? வணக்கம். வணக்கம். சாப்பிட்டேன் எஸ் எஸ் பிரதர். மாதவன் மன்னிச்சோ, மாதவன் மன்னிச்சோ.
இல்ல,
அவருக்கு சாம்பார் பிரதர் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? எஸ்எஸ் பிரதர் இருக்கார். ஒன் டைம் கொடுக்கணுமா? ஷாம் பிரதர் இங்க ஒரு பண்ணாடை இருக்கான் பாருங்க. அதை இந்த மாதிரி பேட் கமெண்ட் தான் டைம் அவுட் கொடுங்க. எப்படி கொடுக்கறதுன்னு தெரியலையோ, ஒருவேளை ஒரு ரெண்டு நாள் ஆகும். ஐயோ துபாயில வெயில் எப்பா, சென்னையில என்ன வெயில், மதுரையில என்ன வெயில், துபாயில அப்படியே பத்திக்கிட்டு எரியுது, அவ்வளோ வெயிலுங்க. உனக்கு அவசியம் தெரியணுமாடா கதிர் பரம்போக்கு? நம்ம சென்னையில இருந்து எடுத்துட்டு போய் அங்க வச்சுக்கிறோம். எங்கன்னா
நாங்க வீட்டுக்கு பின்னாடி தோட்டமே வச்சிருக்கோம்ப்பா.
ஓ நேம் சேஞ்ச் பண்ண முடியலைங்களா?
துபாய் துபாயில வீட்டுக்கு பின்னாடி தோட்டமே இருக்கு, மல்லிகைப்பூ தோட்டம்.
வைப்பர் ஓகே. ஹாய் சிவா, பாத்தீங்களா தோட்டமே வச்சிருக்காரு எங்க மாமா. மார்னிங் லைவ் போடவா? சரி நான் போடுறேன், நாளைக்கு போடுறேன்.
மார்னிங் லைவ் போட்டா யாரு வரீங்க? ஒருத்தரும் வர மாட்டீங்க.
மாமா கேட்குறாரு பாருங்க, நான் வரமாட்டேங்களா, அதனால தான். பாருங்க, லெமன் ரைஸ் சாப்பிட்டீங்களா? Thanjavur brother thank you so much brother. நீங்கள் சொன்னால் எவனும் கேட்க மாட்டான் பிரதர். ஐயோ அறிவு கட்டவனே. ஓகே சாரி அக்கா. எதுக்கு தஞ்சாவூர் பிரதர் நல்லா தானே கமெண்ட் பண்ணீங்க? ஓகே சரி அக்கா, தப்பா மெசேஜ் போட்டோன்னு நினைக்கிறேன். இல்லை பிரதர், நீங்கள் மரியாதை தானே போட்டிருக்கீங்க. மரியாதையாக போட்டவங்களுக்கு மரியாதை. அக்கா எனக்கு ஸ்பேனர் கொடுங்க அக்கா. உங்கள் ஃபுல் நேம் என்னக்கா? சிவா, என்னோட நேம் சுமிதான்ப்பா.